ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடந்த இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஃபோர் டயராக நம் இருந்த நம்மளோட ஜிஎஸ்டி டேக்ஸை டூ டயராக மாற்றிருக்காங்க. முந்தி five percent, twelve percent, eighteen percent and twenty eight பர்சன்டாக இருந்த நம்ம ஜிஎஸ்டி டேக்ஸை இப்போது டூ டயராக மாற்றிருக்காங்க.
Five percent and eighteen percent.
Percent மட்டும் டூ டயராக மாற்றிருக்காங்க. அண்ட் இதில் வந்து நம்மளோட ஐட்டம்ஸை என்னென்ன மா- என்னென்ன மாதிரி ஐட்டம்ஸில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ டெய்லி எசென்ஷியல்ஸ், நம்மளுக்கு தேவையான டெய்லி தேவையான ஐட்டம்ஸில் like hair oil, shampoo, tooth paste, அப்புறம் ப்ரஷ்ஷு, இந்த ஷேவிங் க்ரீம், பவுடர், ஹேர் oil, இதெல்லாம் வந்து முந்தி எயிட்டீன் பர்சன்ட் இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. பட்டர், கீ, டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அப்புறம் சாண்ட்விச் மேலே போடுற ஸ்ப்ரெட்ஸு, ஜாமு, நட்ஸு, இதெல்லாம் வந்து டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அண்ட் இந்த பேக்கெட் ஐட்டம் லைக் மிக்சர், முறுக்கு, இதெல்லாம் வந்து டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அண்ட் இந்த யூட்டன்சில்ஸ், கிச்சனில் யூஸ் பண்ணுற வெசல்ஸு, பாத்திரம், கரண்டி, இதெல்லாம், இந்த கிச்சனில் யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் வந்து டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அண்ட் இந்த பேபிஸ்க்கு தேவையான ஃபீடிங் பாட்டில், நாப்கின்ஸ், டைப்பர்ஸ், டைப்பர்ஸ்லாம் வந்து டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அண்ட் ஃபுட்வேரு, டெக்ஸ்டைல்ஸ், இதை வந்து டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அண்ட் இந்த பைசைக்கிள், தையல் மிஷின், இது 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 வந்து இதுக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸு, அதையும் டுவெல் பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. இது வந்து நம்ம டெய்லி எசென்ஷியல்ஸில் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் health care health care items. இந்த ஹெல்த் கேர் ஐட்டம்ஸில் வந்து ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸு, அப்புறம் லைஃப் இன்சூரன்ஸ், இது வந்து எயிட்டீன் பர்சன்ட் இருந்தது, இப்போ நில் ஆக்கிட்டாங்க. அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் தேவையான தெர்மாமீட்டர், ஆக்சிஜன் டேங்க்கு, மெடிக்கல் கிட்ஸு, ஸ்பெக்ஸு, கிளாஸஸ், இது வந்து எயிட்டீன் டு டுவெல் பர்சன்ட்டாக இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டேஷனரி, ஸ்டேஷ்னரினா இந்த மேப்ஸ், சார்ட்ஸ், பென்சில், ஷார்ப்னர்ஸ், இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி தேவையான நோட் புக்ஸ், புக்ஸ், இதெல்லாம் வந்து டுவெல் பர்சன்டில் இருந்ததை இப்போ நில் ஆக்கிட்டாங்க. அண்ட் வந்து ஃபார்மிங் அண்ட் அக்ரிகல்ச்சர், இது வந்து இந்த ஃபார்மிங்கில் யூஸ் பண்ணுற டிராக்டர்ஸ், அது அதுக்கான டயர்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், அதெல்லாம் வந்து எயிட்டீன் பர்சன்ட் இருந்ததை ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த டிராக்டரோட ப்ரைஸு ஜிஎஸ்டி அமௌண்ட்டில் முந்தி டுவெல் பர்சண்ட்டாக இருந்ததை இப்போ ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அப்புறம் இந்த பயிர், அதுக்கு தேவையான சத்துக்கள், நியூட்ரியன்ஸு, அப்புறம் உரம், அந்த பூச்சி வந்தால் அதுக்கான மருந்து, நியூட்ரியன்ஸ், இதெல்லாம் வந்து டுவெல் பர்சன்டில் இருந்ததை ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அக்ரிகல்ச்சரில் ஹார்டிகல்ச்சர், இந்த ஃபாரஸ்டில் பெரிய பெரிய மரம், அதை கல்டிவேஷன் பண்ணுறது, ஹார்வெஸ்ட் பண்ணுறது, இதுக்கு தேவையான ஹெவி டியூட்டி மிஷின்ஸை டுவெல் பர்சன்டில் இருந்ததை இப்போ ஃபைவ் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க.
இது வந்து ஃபார்மிங் கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். அடுத்து வந்து இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் ஆட்டோமொபைல்ஸ். ஆட்டோமொபைல்ஸில் வந்து இந்த petrol and petrol hybrid, L P G, C N G cars should be less than one one thousand two hundred C C and four four thousand mm இதுக்குள்ளே இருக்க cars like Maruti Swift, i twenty, Tata Tiago, Tata Nexon இந்த மாதிரி கார்ஸ்லாம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் டீசல் டீசல் ஹைப்ரிட் இதையும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த த்ரீ வீல் வெஹிக்கல்ஸ், இந்த மோட்டர் சைக்கிள் இதையும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு லைக் பெரிய ட்ரக்ஸு, அப்புறம் சின்ன சின்ன ட்ரக்ஸ் இதெல்லாமும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் கார் எடுக்கும்போது இந்த இந்த ஜிஎஸ்டி டேக்ஸு ரி ரிவைஸ் பண்ணிடுறது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And then next electronic appliances. Electronic அப்ளைன்சஸ்னால் இந்த A C, air cooler, air air purifier இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருந்தது எயிட்டீன் பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. ஆல் டிவி மோ அது வந்து டுவென் இந்த டிவி வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ்க்கு மேலே இருக்க T V, all T D, L C D, L E D இது எல்லா எல்லா டிவியும் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் மேலே இருக்கிறத டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. மானிட்டர்ஸ், ப்ரொஜெக்டர், டிஷ்வாஷர் மிஷின் இதெல்லாம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா சேஞ்சஸுமே செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. இதெல்லாம் காமன் மேன் பேஸ் பண்ணி அவங்களுக்கு காமன் மேனுக்கு பெனிஃபிட்டாக இருக்கணும் தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம ஹானரபிள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காரு. Thank you.